THAMARAI TAMIL செய்திகள் வாசிப்பது நிஷா. மாதவரம் ஸ்ரீ பாலமுருகன் திருக்கோயில் ஆங்கில புத்தாண்டை முன்னிட்டு ஸ்ரீ வாராகி லக்ஷ ஆவர்த்தி ஹோமம் நடைபெற்றது. சென்னை மாதவரம் பொன்னியம்மன் மேடு பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ பாலமுருகன் திருக்கோயில் ஆங்கில புத்தாண்டை முன்னிட்டு ஸ்ரீ வாராகி ஜடா முனீஸ்வரர் அறக்கட்டளை அரும்பாக்கம் சார்பாக ஏகதின சிறப்பு வாராகி லக்ஷ ஆவர்த்தி ஹோமம் நடைபெற்றது. இதில் இந்த வருடம் அனைவரும் நலமுடன் வாழ வேண்டும் என்பதற்கும் வாராகி அம்மன் திருவுருவ சிலைக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்று யாகங்கள் நடைபெற்றன. இந்நிகழ்வானது காலை முதல் மாலை வரை தொடர்ந்து நடத்தப்பட்டு இறுதியாக பன்னிரண்டு ராசிக்கான பலன்களும் சொல்லப்படும் என்பது சிறப்பம்சமாகும். இந்நிகழ்ச்சியில் மதியத்தில் சிறப்பு அன்னதானம் நடைபெற்றது. இவ்யாகமானது ஸ்ரீ வாராகி ஜடாமுனீஸ்வரர் அறக்கட்டளை அரும்பாக்கம் நிறுவனர் மாதா பி ராஜலட்சுமி, ட்ரஸ்டி முருகானந்தம் ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது. மேலும் இதில் அறக்கட்டளையின் வடசென்னை மாவட்ட தலைவர் மேகலிங்கம், மாவட்ட செயலாளர் சங்கர் மற்றும் பாலமுருகன் திருக்கோயில் நிர்வாகிகள் நடராஜன், பிரபாகரன், ராமலிங்கம், சுப்பையா, சுயம்பு துரை, கருணாநிதி, சண்முகம், எத்திராஜ், சந்தானம், செந்தில்குமார், சரவணன், சண்முகம், முத்து சத்தியவேலு உள்ளிட்ட ஆலய நிர்வாகிகள், அறக்கட்டளை நிர்வாகிகள், நூற்றுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் என பலர் கலந்து கொண்டனர். செய்திகளை உடனுக்குடன் காண.